رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? யூப்ரடிஸ் நதியானது வற்றி தங்கமலை ஒன்று வெளிப்படும் போது அதற்காக உரிமை கொண்டாடி மக்கள் சண்டையிட்டுக் கொள்வர். அப்போது ஒவ்வொரு நூறு பேரிலிருந்தும் எத்தனை பேர் கொல்லப்படுவர்? இதுக்கான ஆன்சர் தொண்ணூற்றி ஒன்பது பேர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்த ஒரு பொக்கிஷம் அல் குர்ஆன். இதை சரியாக நாம் பயன்படுத்தினால் நம் வாழ்க்கையை இது பொக்கிஷமாக மாற்றும். குர்ஆனின் ஒவ்வொரு வார்த்தைகளும் அல்லாஹ்வின் வார்த்தைகள். அதனால்தான் அதை எடுத்து ஓதும்போது நம் கவலைகளுக்கும் நோய்களுக்கும் மருந்தாக மாறி மகிழ்ச்சியை நிம்மதியை தருகிறது. முதல் பக்கத்திலிருந்து கடைசி பக்கம் வரை என எதை எடுத்து ஓதினாலும் நமக்கு பலனை தந்தே தீரும். இப்படி முழு குர்ஆனே நமக்கு பொக்கிஷமாக இருக்கும்போது அதில் சில சூறாக்களை சில வசனங்களை மனப்பாடம் செய்து தினமும் ஓதி வரும்போது நம்ப முடியாத மாற்றங்கள் அதிசயங்கள் நம் வாழ்க்கையில் ஏற்படும். அந்த வகையில் நம் கஷ்டங்களை கவலைகளை ஒட்டு மொத்தமாக தீர்க்கக்கூடிய ஒரு சூறாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். இதை டெய்லியும் நைட்டு ஓதுனா எவ்வளவு முசீபத், பிரச்சனைகள், கடன், நோய் என இருந்தாலும் எல்லாம் லேசாகும். ஒரு முழு சூறா என சொல்ல முடியாது. ஒரு பெரிய சூறாவில் உள்ள ஒரு வசனம்தான் இப்போ நான் சொல்ல போகிறது. surahbaqarah. இந்த சூறா எவ்வளவு சிறப்பான சூறா என எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். பலம் தரும் சூறா. நல்ல வசதியாக சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்பட்டா இந்த சூறாவை டெய்லி ஓதுனா போதும், நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழலாம். பெரிய சூறாவா இருக்கிறதால நிறைய பேர் டெய்லி ஓத மாட்டாங்க. அதில் இருக்கிற ஒரு வசனம் ஆயத்துல் குர்ஷி. surahbaqaraவை போல ஆயத்துல் குர்ஷி மிக சிறப்பான ஆயத்து. எல்லாருக்கும் மனப்பாடமாக தெரிஞ்ச ஆயத்து. ஆயத்துல் குர்ஷியை டெய்லி தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு முறை ஓதிட்டு தூங்குனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்காக நம் பாதுகாப்பிற்காக ஒரு மலக்கை நிர்ணயிக்கின்றான். ஷைத்தான் நம் கிட்ட நெருங்காது. ஒரு சின்ன ஆயத்து, இதை தினமும் ஓதுவதால் நம்மை பாதுகாப்பதற்காக நம் வீட்டிற்கு ஒரு மலக்கு தினமும் வருகின்றார். வீட்டில் உள்ள முசீபத் நீங்க வேண்டும், கடன் நீங்க வேண்டும், வீட்டில் நிம்மதி சந்தோஷம் பெருக வேண்டும், செல்வம் அதிகரிக்க வேண்டும் என்றால் அந்த வீடு அல்லாஹ்வை அதிகம் நினைவு கூறும் இல்லமாக இருக்க வேண்டும். மலக்குமார்கள் வருகை புரியும் இல்லமாக இருக்க வேண்டும். தினமும் இரவு ஓதும் இந்த ஆயத்தின் காரணமாக நம் வீட்டிற்கு தினமும் மலக்குமார்கள் வருகை தருவார்கள். அப்ப அந்த வீடு எவ்வளவு பாக்கியம் பெற்ற வீடாக இருக்க வேண்டும். நாம் ஓதுவதால் அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கும். மேலோட்டமாக பார்க்கும்போது ஆயத்துல் குர்ஷியை ஓதினால் நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என தோன்றும். ஆனால் உண்மையில் நம் வீட்டிற்கே பாதுகாப்பு கிடைக்கின்றது. எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் மறக்காமல் இரவு நேரத்தில் இதன் ஆயத்தை ஓதி படுங்க. தொடர்ந்து ஓதுங்க.
நீங்கள் இரவில் தினமும் ஓதிய இந்த ஆயத்தால் உங்கள் ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் தீரும். அதை இனி வரும் நாட்கள் உணர்த்தும். ஆயத்துல் குர்சி இது எல்லாருக்கும் மனப்பாடமாக தெரிஞ்சிருக்கும். அதனால ஓதி காமிக்கல, ஸ்க்ரீனில் மட்டும் கொடுத்துருக்கேன். நீங்களும் ஓதி உங்கள் பிள்ளைகளுக்கும் ஓத சொல்லிக் கொடுங்க. தினமும் இரவில் ஓத சொல்லி ஞாபகப்படுத்தி விடுங்க. வீட்டில் உள்ள ஒவ்வொருவரும் இதை ஓதி தூங்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் பாதுகாப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனித்தனியாக ஒவ்வொரு மலக்கை அனுப்பி வைப்பான். இருட்டில் நீங்கள் உறங்கினாலும் மலக்குமார்களின் வருகையால் உங்கள் வீடு பிரகாசமாக இருக்கும். இது ஒரு இரவோடு போகாது, அதன் தாக்கம் உங்கள் வாழ்நாள் முழுக்க தொடரும். ரஹாத்தான பரக்கத்தான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வீர்கள் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழப்பம் இங்கிருந்து தான் தோன்றும், நினைவில் கொள்ளுங்கள் என்று எந்த திசையை நோக்கி கூறினார்கள்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.